ஸ்ருதி ஸ்மிருதி புராணம் ஆலய கருணாலயம் நமாமி பகவத்பாத சங்கரம் லோகசங்கரம். ஸ்ரீல ஸ்ரீ குரு காஞ்சி மகா பெரியவா அனுகிரக பரிபூர்ண கிருபாகடாட்சகம். குரு சுக்கிரன் டிவி நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ குரு முரளி என்றும் காஞ்சி மகா பெரியவா குரு வழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு நம்ம எதை பத்தி பார்க்க போனா வருகின்ற புரட்டாசி மாத பலன், பெருமாளுடைய மாதத்தை பத்தி நம்ம டீட்டெயிலா பார்க்க போறோம். இந்த மாசம் எல்லாமே புரட்டாசி மாசம் கால புருஷனுக்கு சூரிய பகவான் ஆறாம் இடத்துல சஞ்சாரம் செய்யும் காலமே இந்த புரட்டாசி மாதங்கிறாங்க. இந்த மாசத்துல பார்த்தா புதன் தான் புதன் பகவான் உச்சமாகிறார் புரட்டாசி மாசத்துல. இது ரொம்ப விசேஷமான ஒரு மாதம். பெருமாளுக்கு ரொம்ப வழிபாடுகள். சனிக்கிழமை தோறும் பாத்தீங்கன்னா பெருமாள் கோவில்ல ஹோம பூஜைகள், அபிஷேகங்கள், நல்ல ஆராதனை பூஜைகள் எல்லாமே சிறப்பாக இருக்கும். அனைவருமே பெருமாளுடைய அனுகிரகம் கண்டிப்பா எல்லாத்துக்கும் கிடைக்கணும்னு சொல்லி நான் வேண்டிக்கிறேன். இந்த புரட்டாசி மாசம் பன்னிரெண்டு ராசிக்கும் எது மாதிரியான ஒரு பலனை கொடுக்க போறார், இதை பத்தி தான் டீட்டெயிலா பார்க்க போறோம். பொதுவா பாருங்க, இந்த குரு சுக்கிரன் டிவில நம்முடைய சேனலுக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய கொடுத்துருக்கீங்க, எனக்கு நிறைய குடும்ப ஜாதகமும் கொடுத்துருக்கீங்க. ஒரு சில பேர் திருக்கணித முறைப்படி எனக்கு ஜாதகம் எழுதவும் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா குரு அருள்லையே திரு அருளே கிடையாது. நம்ம போடக்கூடிய வீடியோ நம்மளுடைய குரு சுக்கிரன் டிவியை பாக்குறீங்கன்னா உங்களுடைய துன்பங்கள் மறையணும், அதான் எங்களுடைய எண்ணங்களே. சரிங்களா? யாருமே கர்ம வினை இல்லாம கலியுகத்துல பிறக்க முடியாது. எல்லாத்துக்கும் ஒரு கர்ம வினை கொடுத்திருப்பாரு. இந்த மாசம் ஸ்பெஷலே பாத்தீங்கன்னா அந்த பொதுவாக அந்த பெருமாளுக்கு உகந்த மாசம் தான். எல்லாருமே பெருமாள் அனுகிரகம் கண்டிப்பா கிடைக்கட்டும். இதுல கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்குறோம். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த மிதுன ராசி அன்பர்களே, பொதுவாக மிதுன ராசி கால புருஷனுடைய மூன்றாவது ராசி தாங்க இந்த மிதுன ராசி. இதுலயுமே பாருங்க, மிதுன ராசிக்காரங்க ரொம்ப ஒரு புத்திசாலியா இருக்கக்கூடிய நபர்கள் யாருன்னா மிதுன ராசி என்பவர்கள் தான். எல்லா விஷயத்தையும் நல்லா யோசிச்சு சிந்திச்சு செயல்பாடு பண்ணக்கூடிய ராசி இந்த மிதுன ராசி சொல்றாங்க. ஏன்னா உங்களுடைய ராசியில பாருங்க, புதன் பகவான் வந்து ஆட்சி பலமாகிறார். அப்ப யாருக்கிட்ட எப்படி பேசணும், யாருக்கிட்ட எப்படி பழகணும்னு சொல்லி ரொம்ப சிந்திச்சு பேசக்கூடிய கேரக்டர் யார்கிட்ட இருக்கும்னா கண்டிப்பா மிதுன ராசி என்பவர்கிட்ட கண்டிப்பா இருக்கும். அது மட்டும் இல்லாம ஒரு தைரிய குணமும் இருக்கும், ஒரு புத்திசாலி குணமும் இருக்கும்.
நல்ல டேலண்டான குணமும் உங்கள்கிட்ட அதிகமாக உண்டு. அப்படிப்பட்ட மிதுன ராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய புரட்டாசி மாத பலன் எது மாதிரியான ஒரு யோகத்தை கொடுக்க போறார், இதை பத்தி ஃபுல்லா டீட்டெயிலாக பார்க்க போறேன். இது எல்லாமே நான் ஒரு பொது பலனா கொடுக்குறேன். ஃபர்ஸ்ட் உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை கம்பேர் பண்ணி பார்த்துக்குங்க, தசாபுத்தியை மேட்ச் பண்ணி பார்த்துக்கிட்டு பலன் எடுங்க. சில பேர் என்ன சொல்றாங்க, நீங்க சொல்லக்கூடிய பொது பலன் எங்களுக்கு கரெக்டா இருக்குங்கிறாங்க. அதையும் தாண்டி தசாபுத்தியை மேட்ச் பண்ணி பார்த்துக்கிட்டு பலன் எடுத்தீங்கன்னா கரெக்டான ஒரு பலனை பார்க்கலாம். ஏன்னா லக்னம் என்பது உயிர், ராசிங்கிறது உடல். அப்ப அந்த உயிரை மீறி இந்த உடல் வேலை செய்யாது. அதனாலதான் எல்லா வீடியோ என்ன சொல்லுவேன்னா ஒரு பொது பலனா பாருங்க சொல்லி எல்லா வீடியோ கொடுத்துருப்பேன். இதுல கடைசி முடிவு வீடியோ பாருங்க, ஒவ்வொரு நட்சத்திரம் சரி நம்ம ஒவ்வொரு விதமான பலன் கொடுப்போம். இப்ப கிரக அமைப்பு எங்கெங்க சஞ்சாரம் செய்யறாங்க பார்ப்போம். உங்க ராசிலேயே பாருங்க, செவ்வாய் பகவான் சஞ்சாரம் செய்யறாரு. அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு நான்காம் பாவத்துல சூரிய பகவான், புதன் பகவான், கேது பகவான் ஒரு மூன்று கிரகங்கள் சஞ்சாரம் செய்றாங்க. ஐந்தாம் பாவத்துல சுக்கிர பகவான் ஆட்சி பலத்துல சஞ்சாரம் செய்யறாரு. ஒன்பதாம் இடத்துல பாத்தீங்கன்னா சனி பகவான் வந்து வக்ரமாய் சஞ்சாரம் செய்யறாரு கும்பராசியில. பத்தாம் பாவத்துல ராகு பகவான், அதாவது மீன ராசியில. பன்னிரெண்டாம் பாவத்துல ரிஷப ராசியில குரு பகவான். இதுல ஒரு சில தினத்துக்கு அப்புறம் பாருங்க, இருபத்தி நாலாம் தேதிக்கு அப்புறம் புதன் பகவான் வந்து பயிற்சியாகி ஐந்தாம் பாவத்துக்கு வந்துருவாரு. சுக்கிர பகவான் ஆறாம் பாவத்துக்கு விருச்சக ராசிக்கு பயிற்சி ஆவார். இருபத்தி நாலாம் தேதி இருபத்தி ஆறாம் தேதிக்கு அப்புறம் இருபத்தி நாலாம் தேதி புதன் வந்து பயிற்சி ஆவார். பொதுவாக பாருங்க, ஒரு ராசி அதிபதி வந்து உச்சத்திலே இருப்பார். இந்த காலகட்டம் புத ஆதித்ய யோகம்னு சொல்லுவாங்கல்ல, இது உங்களுக்கு பயங்கரமா இருக்கும். ஏன்னா சூரியனோட சேர்ந்துட்டாவே இந்த புத ஆதித்ய யோகம் பயங்கரமா வேலை செய்யும். ஏன்னா மிதுன ராசிக்காரங்க ரொம்ப கஷ்டப்பட்டாங்க வாழ்க்கையில, ரொம்ப துன்பங்களை பார்த்தவங்க யாருன்னா மிதுன ராசிக்காரங்க. ஏன்னா உங்களுடைய ராசி அதிபதி வக்ரமா இருந்தார். யார் ஜாதகத்துல புதன் வந்து ஜாதகத்துல சரியா இல்லையோ அவங்க எல்லாத்துக்குமே பாருங்க ஏதாச்சும் ஒரு பிரச்சனை இருந்துகிட்டே இருந்திருக்கும். ஒண்ணு உடம்பு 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 ரீதியாக சுவாச பிரச்சனை, சளி தொந்தரவு, அரசாங்கம் மூலம் பிரச்சனை, அரசு மூலம் ஒரு வறும வருத்தங்கள், மேல் அதிகாரிட்ட ஒரு மன வருத்தங்கள், வேலை உத்தியோகத்துல ஒரு இடமாற்றங்கள், படிப்பு கல்வியில ஒரு மந்தமான தன்மைகள், ரொம்ப கஷ்டப்பட்டாங்க வாழ்க்கையில. எதிர்பாராத ஒரு விஷயத்தெல்லாம் சந்திச்சாங்க. திடீர் திடீர்னு ஒரு ஒரு பிரச்சனைகள் எல்லாமே இந்த ஒரு ஒன்றரை மாசமாக அந்த மிதுன ராசிக்கார கண்டிப்பா சந்திச்சிருக்கணும். யாருக்கெல்லாம் தசாபுத்தி சரியா இல்லை அவங்களுக்கு மட்டும் தான் நான் சொல்றேன், எல்லாத்துக்கும் நான் பொதுவா சொல்லலை. மிதுன ராசியை பொறுத்தவரை அவங்கன்னா நான் சொன்ன விஷயம் எல்லாமே பாருங்க ஒரு மந்தமான தன்மை இருக்கும். வேலை உத்தியோகமே ஒரு சில பேருக்கு சரியா சரியா இருக்காது. வெளிநாட்டுல வேலை வேலை பார்க்குறவங்க, வெளியூர்ல வேலை பார்க்குறவங்க, இது எல்லாமே சரியில்லை, எல்லாமே தடை தாமதம், இது மாதிரி நிறைய பிரச்சனை சந்திச்சாங்க. கோர்ட்டு கேஸு, வம்பு வழக்கு, ஏதாச்சும் ஒரு விஷயத்த, கணவன் ஒற்றுமை இல்லாத தன்மை, இது மாதிரி நிறைய விஷயத்த பார்த்தாங்க. இனிமேல் என்னை பொறுத்தவரையும் பாருங்க, மிதுன ராசிக்கு டைமிங் நல்லா இருக்கும். ஏன், என்ன காரணம், ஏன் உங்களுக்கு நல்லா இருக்குன்னா உங்களுடைய ராசி அதிபதி உச்சமாகிறார். இதுல என்னன்னா எல்லா கிரகத்தையுமே வழிநடத்தக்கூடிய கிரகம் எதுனா இப்ப கேது பகவான் தான் உங்களை எல்லாமே வழிநடத்துவார். ஏன்னா கேது அந்த இருக்கிற இடத்த அப்படியே எடுத்துப்பார். இப்ப யார் ஜாதகத்துல கேது நல்லா இருக்கோ அவங்களுக்குலாம் இப்ப யோகம், சூப்பரான யோகம். ஒரு பழமொழி சொல்லுவாங்க, கேது போல் கொடுக்க மாட்டார், கேது போல் கெடுக்க மாட்டார்னு சொல்லுவாங்க. கேது கொடுக்கறத யாராலும் தடுக்க முடியாதுன்னு. அப்படிப்பட்ட யோகத்தை கேது பகவான் கொடுத்துட்டு போயிடுவார்.
அப்ப மிதுன ராசிக்கு எல்லா டைமுமே இப்ப சூப்பரா இருக்குன்னு நான் சொல்லுவேன். நான் இதுல நான் கெட்ட பலன் சொல்றாப்புல அமைப்பே கிடையாது. ஒரு சில பேருக்கு தசா புத்தி சரியில்லைன்னா அவங்களுக்கு மட்டும்தான் இங்க கெட்ட பலன் சொல்ல முடியும். சில பேருக்கு எல்லா கிரகமும் பிறக்கும் போதே சரியா இருந்திருக்காது. இப்ப அவரு சொல்லுவார், எனக்கு எதுவுமே நல்லது நடக்கலன்னு. உங்க விதி ஜாதகம் தான் முடிவு பண்ணும். இப்ப பாருங்க, இந்த புதன் உச்சமாகும் போது இந்த புத ஆதித்ய யோகம் உங்களுக்கு பயங்கரமா வேலை செய்யும். எனக்கு இப்ப வேலை கிடைக்கல, வேலை கிடைக்குமா கிடைக்கல, வேலை கிடைக்கும். ஏன் வேலை கிடைக்கும், என்ன காரணம், ஏன் வேலை கிடைக்கும் நான் சொல்றேன். என்ன ரீசன்? வேலைக்குள்ள கிரகம் யார்? செவ்வாய் பகவான் உங்க ராசியில உட்காந்துருக்காரு. இப்ப வெளிநாட்டுல வேலை பாக்குறவங்க, வெளியூர்ல வேலை பாக்குறவங்க, ப்ரொமோஷனுக்கு வெயிட் பண்ணக்கூடிய நபர்கள் எல்லாத்துக்குமே வேலை உத்தியோகமா வரணும். இப்ப என்னை பொறுத்தவரைக்கும் செவ்வாய் எப்போ உங்க ராசிக்கு வந்தாரோ அப்ப வரணும். நான் வேற கண்ட்ரி விட்டு வேற கண்ட்ரி போக போறேன் வேலைக்காண்டி, கண்டிப்பா போவீங்க. அதான் உயர் பதவி கிடைக்கும், ப்ரமோஷன் எல்லாமே வேலை உத்தியோகம் நல்ல ஒரு மாற்றத்தை ஆரம்பிக்கக்கூடிய நேரம் உங்களுக்கு வருது இப்ப. அப்ப டைமிங் சூப்பரா இருக்கு. இடம் வாங்குறது, வீடு கட்டுறது, வண்டி வாங்குறது, வாகனம் வாங்குறது, இது மாதிரி நிறைய யோகம் உங்களுக்கு கிடைக்க போகுது. இப்ப நீ எதிர்பார்த்த கூட சூப்பரான டைம் இப்போ இருக்கும். வீடு கட்டுறது, என்னை பொறுத்த வீடு கட்டினா இப்ப நீங்க எப்படிப்பட்ட லோனை கேளுங்களேன், வீட்டுக்கோ இல்ல வேற விதமா லோனோ இல்ல தொழில் கண்டி லோன் கேட்குறீங்களோ, எல்லா லோனையும் இப்ப அப்ளை பண்ணி பாருங்க. இப்ப கிடைக்கும் இந்த புரட்டாசி மாசத்துல அப்ளை பண்ணி பாருங்க, சூப்பரான வேலை உத்தியோகம் கிடைக்கும், தடை இல்லாம கிடைக்கும், நல்ல அனுகூலத்தை கண்டிப்பா கொடுத்துருவாரு. இப்ப வேலை உத்தியோகத்துல உயர் பதவி, வீடு கட்டுறது, இடம் வாங்குறது, பூமி வாங்குற யோகம் எல்லாமே சூப்பரா இருக்கு. பொருளாதார வளர்ச்சி சூப்பரா இருக்கும். இப்பதான் நம்ம குடும்பத்துக்காக நம்ம சேமிக்கணும் என்ன உங்க மைண்ட்ல ஓடும். ஏதாச்சும் நம்ம சேமிக்கணும் குடும்பத்துக்காக, நம்ம குழந்தைகளுக்காண்டி ஏதாச்சும் ஒரு விஷயம் பண்ணணும் அப்படிங்கிற எண்ணங்கள் மைண்ட்ல வரும். குழந்தை பாக்கியம் நிறைய பேர் கிடைக்கும். ஏன்னா குழந்தை குலகரம் ஆட்சி பலத்துல உட்காந்துருக்கு. காதல் திருமணம், இரண்டாவது திருமணம், இது எல்லாமே கைக்கூடி வரும். இந்த மாசத்துல பேசுவாங்க, அடுத்த ஐப்பசி மாசத்துல திருமணத்தை பண்ணுவாங்க அப்படிங்கிற அமைப்புலாம் நிறைய பேருக்கு இருக்குது. கணவன் மனைவி ஒற்றுமை நல்லா இருக்குங்க. நிறைய பேர் திருமண வாழ்க்கையை ரொம்ப தொலைச்சிட்டு இருக்காங்க. ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கே இல்லாம ஒரு மன வருத்தத்திலே இருக்கிறாங்க. ஒன்னும் நண்பர்கள் எதிரியா இருக்காங்க, இல்ல கணவன் மனைவிக்குள்ள மன வருத்தம் இருந்துகிட்டே இருக்குது. இது ஒரு வருஷமா இருந்துகிட்டு இருக்குது. மிதுன ராசியை பொறுத்தவரை ஒரு நிம்மதி இல்லாத ஒரு வாழ்க்கையை கடந்து ஓடிக்கிட்டே இருக்காங்க. இனிமே எல்லாமே ஒரு மாற்றத்தை கொடுக்குறாரு. பொதுமக்கள்கிட்ட ஒரு நல்ல பேரு, உடம்பு சார்ந்த பிரச்சனை சரியாகும், எல்லாமே நல்ல ஒரு மாற்றங்கள் வரக்கூடிய நேரத்தை அமைச்சு கொடுக்குறாரு. சொந்தமா தொழில் பண்ணக்கூடிய நம்மள தைரியமா தொழில் பண்ணுங்க, தொழிலை பண்ணுங்க, நல்லா இருக்கும். இனிமே ஏன் நல்லா இருக்கும்? ராகு உத்திரட்டாதில போறாரு, சனியுடைய கால்கள் போறாரு. அப்ப தொழிலை ஸ்டார்ட் பண்ணுங்க. யார் ஜாதகம் சனி நல்லா இருக்கு, அப்ப தொழிலை ஸ்டார்ட் பண்ணுங்க, நல்ல ஒரு யோகத்தை சூப்பரா அமைச்சு கொடுத்துருவாரு. எல்லாமே சூப்பரா வருது. அதே மாதிரி commission agency, real estate business, I T I field, அடுத்து பார்த்தீங்கன்னா போலீஸ் துறை, மருத்துவத்துறை, டெய்லர் சம்மந்தப்பட்ட வேலை, வண்டி வாகன பிசினஸ் அந்த விஷயம் எல்லாமே சூப்பராக அமைச்சு கொடுக்குறாரு. டீச்சிங் லைனு, பேங்க்ல வேலை பார்க்கக்கூடிய நபர்கள் எல்லாமே நல்ல ஒரு மாற்றத்தை அமைச்சு கொடுக்குறாரு.
அதே மாதிரி லாட்ரி யோகம் நம்மகிட்ட ஜாதகம் பார்த்து நிறைய பேர் கேட்கிற கேள்வி, லாட்ரி யோகத்தை பத்தி பேசுங்க. கண்டிப்பா நூத்துக்கு நூறு பர்சன்ட் யோகம் இருக்கு. அதுக்காண்டி அதிலே பணத்தை போட்டு விரயம் பண்ணாம ஜாதகத்தை பார்த்து முயற்சி பண்ணுங்க. கண்டிப்பா லாட்ரி யோகத்தை அற்புதமா அமைச்சு கொடுத்துருவாரு. ஏன் அஞ்சாம் வீட்டு அதிபதி ஆட்சி போலாம், அவர் பதினோராம் இடத்துல நேரா பாக்குறாரு. பதினோராம் வீட்டு அதிபதி உங்க ராசி மேல இருக்கிறார். அதனாலதான் இங்க லாட்ரி யோகம் இருக்குங்கிற. நான் வெளிநாடு வெளியூர்லாம் பெருகொண்ட பணம் கிடைக்க போகுது. இந்த வழக்கு பிரச்சனை, கோர்ட்டு கேஸ் வழக்கு பிரச்சனை எல்லாமே தீரும். அதே மாதிரி பெருங்கொண்ட பணமும் உங்களுக்கு கிடைக்கும். இப்போ வெளிநாடு வெளியூர்லவங்க அந்த முயற்சி பண்ணி பாருங்க, கண்டிப்பா அனுகூலமா வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்ப இந்த காலகட்டம் எல்லாமே உங்களுக்கு சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. பெண்களுக்கு எல்லா விஷயத்தையும் வெற்றி பெறுவாங்க. இப்ப நட்சத்திர பலன் பார்ப்போம். அதுல முதல் நட்சத்திரம் மிருகசீரத்துல பிறந்தவங்க. இதுலயுமே தைரியமான குணம் இருக்கும். தன்னம்பிக்கை விட மாட்டாங்க. எது வந்தாலும் சரி நம்ம பாத்துக்கலாம் அப்படிங்கிற தைரிய குணம் இருக்கும். எல்லாமே விடாம முயற்சி பண்ணுவாங்க. இவங்களுக்கு இப்ப நிரந்தரமான வேலை கிடைக்க போகுதுங்க. இப்ப வேலை உத்தியோகம், நிரந்தரமான வேலை உத்தியோகம் கிடைக்கும். உயர் பதவி கிடைக்கும், ப்ரொமோஷன் கிடைக்கும், லாபம் வரும், வருமானம் வரும், இன்கம் சார்ந்த விஷயம் அனுகூலமா இருக்கும். கணவன் மனைவி ஒற்றுமை நல்லா இருக்கும். அதே மாதிரி எது எதிர்பார்த்த தொழில் நல்லா ஒரு மாற்றத்தை கொடுப்பாரு. நீ எந்த காரியம் எடுத்தாலும் உங்க பக்கம் வெற்றியா வரும். இப்ப போலீஸ் வேலை, மருத்துவத்துறை, டாக்டர் இது சம்மந்தப்பட்ட துறை எல்லாமே சூப்பரா இருக்கு. எலக்ட்ரிக்கல் ஃபீல்டு, எலக்ட்ரானிக்ஸ் சம்மந்தப்பட்ட ஃபீல்டு எல்லாமே சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. அடுத்து திருவாதிரை பிறந்தவங்க ரொம்ப பிரம்மாண்டமா சிந்திப்பாங்க. உங்க அறிவுக்கேற்ற அனுகூலம் இப்ப கிடைக்க போகுது. அறிவுக்கேற்ற அறிவு அனுகூலம், தொழில் சார்ந்த விஷயம், உத்தியோகம் சார்ந்த விஷயம், வேலை சார்ந்த விஷயம், எப்படிப்பட்ட வழக்கா இருக்கட்டும் உங்க பக்கம் சாதகமா வரும். இடம் வாங்குறது, பூமி வாங்குறது, வீடு கட்டுறது, ஒரு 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 மக்கள்கிட்ட ஒரு நல்ல பேர் வாங்குறது, அந்தஸ்தோட கௌரவமா வாழ்றது, இது எல்லாமே சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. நீங்க போகக்கூடிய பாதை எல்லாமே ஒரு வெற்றி பாதையா வருது. அதாவது திருவாதிரையில பிறந்தவங்க. அடுத்து புனர்பூஷணத்துல பிறந்தவங்க ரொம்ப பொறுமையானவங்க. இவங்க எதுலையுமே ரொம்ப பொறுமையானவங்க, அமைதியானவங்க, அனுசரிச்சு போறவங்க, ஒரு தன்மையான குணம் உங்கள்ட்ட இருக்கும். இவங்க ரொம்ப விரயத்தை சந்திச்சிட்டாங்க. குடும்பத்திலேயே ரொம்ப ஒரு மனக்குழப்பத்துல போய் ரொம்ப தடுமாற்றத்தோட இருந்தாங்க. இனிமேல் அந்த தடுமாற்றங்கள் இருக்காது. வேலை உத்தியோகத்துல உயர் பதவி கிடைக்கும், ப்ரமோஷன் கிடைக்கும், வேலை உத்தியோகத்துல ஒரு நல்ல ஒரு மாற்றத்தை கொடுப்பார், தொழில லாபத்தை பார்ப்பீங்க. வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம், படிப்பு கல்வி சம்பந்தப்பட்ட விஷயம், இது எல்லாமே சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. ஆசிரியர் வேலை பார்க்கக்கூடிய நபர்கள், அரசாங்கம் சம்பந்தமா முயற்சி பண்ணக்கூடிய நபர்கள் எல்லாமே சூப்பரா இருக்கு. மாணவ மாணவிகள்லாம் நல்ல ஒரு அனுகூலத்தை இப்ப அமைச்சு கொடுக்குறாரு. வீடு கட்டக்கூடிய யோகம் இதெல்லாமே அமை அமைப்பா வருது. வரக்கூடிய புரட்டாசி மாத பலன் மிதுன ராசிக்கு மிகப்பெரிய வெற்றி உள்ள மாதமாக அமைகிறது.